வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வேண்டுதல் கடிதம் ஒவ்வொரு வளர்பிறை தேய்பிறை பஞ்சமிக்கும் வந்து எல்லா மக்களுக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய நாகலட்சுமி வாராகி தாயினுடைய பேரருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்காகவே நம்மளுடைய நாகபுரத்துல பஞ்சமி பஞ்சமிக்கு வேண்டுதல் கடிதம் நிறைய மக்கள் அனுப்பிட்டே இருக்காங்க. அதனுடைய பலனும் வந்து எல்லாரும் பெற்றுக்கிட்டே தான் இருக்காங்க. அம்மாவினுடைய கருணையை பத்தி நான் சொல்லி இந்த வேண்டுதல் கடிதத்தை அப்டேட் கொடுத்து ரொம்ப நாளாகுது. ஷார்ட் வழியாவோ அல்லது கம்யூனிட்டி போஸ்ட் வழியாவோ தான் கொடுத்தேன். அம்மா ஒரு முறை நீங்க சொல்லி எங்களுக்கு விளக்கமாக கொடுங்க அப்படின்னு கேட்ட புது சப்ஸ்கிரைபருக்காக இந்த ஒரு பதிவு. அதாவது தேனி மாவட்டம் வெங்கடாஜலபுரத்தில் வீற்றிருந்து நிறைய மக்களுக்கு தன்னுடைய அருளும் கருணையும் போய் சேரணும் அப்படிங்கிற நம்மளுடைய கருணை தாய் இந்த கலியுகத்துல இப்படி ஒரு அரிய வாய்ப்பை நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. இது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. நிறைய நம்ம இருந்த இடத்துல இருந்துக்கிட்டு நம்மளுடைய குறைகளை ஒரு தாயினோட பாதத்துல சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, வரம் வேற எந்த ஒரு இடத்துலையும் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. அதை செய்யறதுக்கு எனக்கு உத்தரவு கொடுத்த என்னுடைய தாய்க்கு நான் ஒவ்வொரு நொடியும் நன்றி சொல்லிட்டே இருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு நான் வேண்டுதல் கடிதம் எழுதி அம்மா பாதத்துல வச்சு அது நடந்த உடனே அவங்க நன்றி சொல்லும் போது அது அந்த கண்ணீருடைய அந்த சமர்ப்பணம் தாய்கிட்ட உண்மையிலேயே அதை போய் கொண்டு அவங்க பாதத்துல நான் சமர்ப்பிக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சு எனக்கு இருக்கும். அந்த நிறைஞ்ச மனசோட ஒவ்வொரு தேய்பிறை வளர்பிறை பஞ்சமிக்கும் வந்து உங்களுடைய குறைகளை ஒரு தாயா தாயினுடைய பாதத்துல நான் சேர்த்துட்டே இருக்கேன். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய குறைகள், ஒவ்வொரு மனிதருக்கும் நிறைய குறைகள் இருக்கும். ஓரிரு குறைகளை மட்டுமே கீழ்காணும் வாட்ஸ்அப் நம்பர்ல ரொம்ப பொறுமையா அமைதியா உட்காந்து இது இருந்தா நமக்கு சரியாகுன்ற குறைகளை மட்டும் எடுத்து நீங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வளர்பிறை தேய்பிறை பஞ்சமிக்கு இரண்டு தினங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம Ungal Amma சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சவங்களுக்கு நோட்டிபிகேஷன் ஏதோ ஒரு வழியில ஞாபகமா போயிடும். ஏன்னா வளர்பிறை தேய்பிறை நிறைய பேருக்கு தெரியல அப்படின்னு கேட்குறவங்க நிறைய. அதனால தேதி முதற்கொண்டு வளர்பிறை தேய்பிறைக்கு இரண்டு தினங்களுக்கு முன்னாடியே வந்து நம்ம கடிதங்கள் எழுத ஆரம்பிச்சுடுறோம். வளர்பிறை பஞ்சமி அன்று நேரம் இருந்தால் கண்டிப்பா நானே நேரலையில உங்களுடைய பெயர்களை முன்னாடி வாசிச்சுட்டு இருந்தேன். இன்னும் நேரம் கிடைச்சா கண்டிப்பா அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். உங்களுடைய கடிதங்கள் எப்பவும் போல அம்மாவோட பாதத்துல சமர்ப்பிச்சிடுவோம். வேண்டுதல் கடிதத்திற்கான பதினோரு ரூபாய் காணிக்கையும் உங்களுடைய குறைகளையும் ரொம்ப தெளிவான முறையில இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க அனுப்பிடும்போது அம்மா பஞ்சமி அன்று அம்மா பாதத்துல சமர்ப்பிப்பேன். பஞ்சமி எப்போமா அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்காக இப்ப வரக்கூடிய பஞ்சமி பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி ஆவணி பனிரெண்டாம் தேதி இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை வருது. இந்த வியாழக்கிழமை அன்று உங்களுடைய கடிதங்கள் தாய் கருணை வடிவம் இந்த உலகாள்பவள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான வாராகி, அதாவது நாகலட்சுமி வாராகி தாயினுடைய திருப்பாதம் சமர்ப்பிக்கப்படும் உங்களுடைய குறைகள். அதே மாதிரி நிவர்த்தின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு நம்ம எவ்வளோ தூரம் நம்மளுடைய மனதில் இருக்க குறைகளை ஒரு நம்பிக்கையோட, அம்மா எங்களுக்கு இந்த குறைகளை தீர்த்து கொடு, எங்களுக்கு இந்த வரத்தை இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு ரொம்ப நன்றிமான்னு சொல்லி நன்றி பெருக்கோடு அந்த கடிதங்களை நீங்க எழுதும் போதே அந்த அந்த குறைகளுக்கான தீர்வு உங்களுக்கு கிடைச்சிரும். எல்லா ஆலயமும் எப்படியோ தெரியாது, நம்ம ஆலயத்துக்கு வருவதற்கே தாயினுடைய ஒரு என்ன சொல்றது, அந்த உத்தரவு இருந்தா மட்டும்தான் அந்த குறைகள் நிவர்த்தி பட முடியும்ன்றது இருந்தா மட்டும்தான் அம்மா வர வைப்பாங்க. அதே மாதிரி தான் கடிதம் எழுதுவதும் கூட, யார் கடிதம் அம்மா பாதத்துக்கு வரணும்னு கூட அம்மா தான் முடிவு பண்ணணும். அந்த வகையில நீங்க இந்த ஒரு வரத்தை பயன்படுத்திக்கிட்டு இந்த கடிதங்களை எழுத ஆரம்பிங்க. குறைகள் எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும், ஆனால் அதை சரி பண்ணுவதற்கான வழிவகையும் வாய்ப்புகளையும் அம்மா கொடுத்துருக்காங்க, பயன்படுத்திக்கங்க. இன்னைக்கு இந்த ஒரு அற்புதமான பதிவை பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.